இந்திய கிரிக்கெட் அணியின் சீனியர் வீரர்களான ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஒரே வாரத்தில் அடுத்தடுத்து டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை அறிவித்திருக்கின்றனர். ஏற்கனவே 2024 உலகக்கோப்பையை வென்றபோது சர்வதேச T20 கிரிக்கெட்டிலிருந்து இவர்கள் ஓய்வை அறிவித்தனர். இப்போது டெஸ்ட் போட்டிகளிலிருந்தும் ஓய்வை அறிவித்திருப்பதால் இனி ஒருநாள் போட்டிகளில் மட்டுமே அவர்கள் தொடர்ந்து விளையாடுவார்கள். 2023 சொந்த மண்ணில் ஒருநாள் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்தியா தோல்வியடைந்த பிறகு T20 உலகக்கோப்பையை வெற்றி கொண்டதுடன் சாம்பியன்ஸ் டிராபிலும் இருவரும் நன்றாக விளையாடியிருந்தனர். இருப்பினும் 2027 ஒருநாள் உலகக்கோப்பை வரை ஒருநாள் போட்டிகளில் இருவரும் விளையாடுவார்கள் என்பது அவர்களுக்கு தான் தெரியும். இந்த நிலையில் 2027 ஒருநாள் உலகக்கோப்பையில் ரோஹித் கோலியின் எதிர்காலம் குறித்து ஸ்போர்ட்ஸ் ஊடகம் ஒன்றிடம் பேசியிருக்கும் இந்திய முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கர், ஒருநாள் போட்டி பார்மட்டில் அவர்கள் மிகப்பெரிய வீரர்களாக இருந்திருக்கின்றனர். இருப்பினும் 2027 ஒருநாள் உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் இவர்கள் இடம்பெற முடியுமா என தேர்வுக்குழு பார்க்குமா? அதற்கேற்றவாறு இவர்கள் பெர்ஃபார்மன்ஸ் செய்வார்களா? அதுதான் தேர்வுக்குழுவின் எண்ணமாக இருக்கும். அவர்களால் முடியும் என்று தேர்வுக்குழு நினைத்தால் அவர்கள் இடம்பெறுவார்கள். ஆனால் நேர்மையாக சொல்கிறேன், 2027 உலகக்கோப்பையில் அவர்கள் விளையாடுவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. இருப்பினும் அடுத்த ஒரு வருடத்தில் நல்ல பார்மில் தொடர்ந்து சதங்கள் அடித்தார் கடவுளால் கூட அவர்களை அணியிலிருந்து கழற்றிவிட முடியாது என்று கூறினார். 2027 ஒருநாள் உலகக்கோப்பையில் ரோஹித்தும் கோலியும் விளையாடுவார்களா என்பது குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.